அமெரிக்கால புளோரிடா மாகாணத்துல மயாமி இருக்குதுங்க.
ஃபேமஸ் மியாமி பீச் இதுதான்.
நாம தமிழ்ல மியாமின்னு சொன்னாலும் இங்க மயாமின்னு தான் சொல்றாங்க. உலகத்திலேயே ரொம்ப அழகான பீச்னா இந்த மியாமில உள்ள சவுத் பீச் தாங்க. இத சோபின்னு கூட சொல்லுவாங்க. ரொம்ப சாஃப்டான ஒயிட் சாண்ட் பீச் முழுவதும் நிரம்பி இருக்குங்க. சன்ரைஸ், சீ பாத், வாட்டர் ஸ்போர்ட்ஸுக்கும் ரொம்ப ஃபேமஸ்ங்க. நீங்க பாக்குறது கலர்ஃபுல்லான லைஃப் கார்ட் டவர். கடல்ல குளிக்கிறவங்களுக்கு ரொம்ப சேஃப். வீடியோ எடுக்க அனுமதி கிடையாது. இந்த பீச் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி நைட் லைஃப் உலகத்திலே டாப் டெஸ்டினேஷனுங்க. இங்க வண்ண வண்ண நியான் ஒளி வெளிச்சத்துல லைவ் மியூசிக், பார்ஸ், கிளப்ஸ் விடிய விடியங்க. இந்த ரோட்ல நிறைய ஆக்டிவிட்டிஸ் நடக்கும். மொத்தமா சைக்கிளிங் போவாங்க, பைக்கர்ஸ் போவாங்க, ஹார்லி பைக்கோட கான்வாய், ஸ்கேட்டிங், ஃபெராரி லக்ஸரியஸ் காரோட கான்வாய். அது மட்டும் இல்ல, LGBTQ அவங்களோட ஐகானிக் ஸ்பாட்டா நல்ல ஃப்ரெஷ் சீ ஃபுட் கிடைக்குங்க. ஈவினிங் ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்கார்ந்தோம்னா நேரம் போறதே தெரியாது.
Very happy to be here. Miami Beach.